ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இப்போ செம்பரி ஆடு அது பார்த்தோம் இல்லைங்களா, கறிக்குருவி. அந்த ஆடு மேய்க்கிற அம்மா சொல்லிட்டு போகிறாங்க. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதான் உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு இந்த வீடியோ எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அது நான் அந்த செம்பரி ஆடு வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னா, அந்த செம்பரி ஆடுகள்லாம் தலை நிமிர்ந்து மொத்தமாக இப்படியே தலை நிமிர்ந்து மொபைலே பார்த்துட்டு இருக்குது. செம்பரி ஆடு குனிஞ்ச குனிஞ்ச தலை நிமிராதுன்னு சொல்லுவாங்க. ஆட்டுக்கு ஆடுக மொத்தமாக செல்ஃபோனை இப்படி பார்க்குதுங்களேங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்குறேன். அந்த அம்மா சொல்கிறாங்க, வீட்டுக்குள்ளே அஞ்சு பேர் இருந்தாலோ ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்க மாட்டேங்கிறாங்க, மொபைலை வச்சுட்டே தான் உட்காந்துக்கிறாங்க. உனக்கு என்ன கஷ்டமாக இருக்கா, தலை வலிக்குதா, கால் வலிக்குதா அப்படின்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் வீட்டுக்குள்ளேயே கேட்டுக்க மாட்டேங்கிறாங்கம்மா. அப்போ தெருவுக்குள்ளே எப்படி கோ கேட்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சில காரியங்கள் பேசினாங்க. அது கஷ்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். மொபைல்ன்றது அத்தியாவசியத்துக்கு யூஸ் பண்ணுங்கள், அனாவசியமாக யூஸ் பண்ணாதீங்க. வெளியில் சொசைட்டி தான் நம்ம பார்க்கல, தெருக்கள் மக்களை தான் நம்ம பார்க்கலனாலும் அட்லீஸ்ட் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள பாருங்கள். குழந்தைங்க என்ன பண்ணுறாங்கன்னு பாருங்கள், கணவருக்கு என்ன வேணும்னு பாருங்கள், மனைவிக்கு எந்த மாதிரியான மன உளைச்சல் இருக்காங்கன்னு பாருங்கள். அதனால் நம்ம வீட்டை ஒரு விஷயம் பார்ப்போம். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அதனால் மொபைலை அத்தியாவசியத்துக்கு யூஸ் பண்ணலாம், அனாவசியத்துக்கு யூஸ் பண்ண வேணாம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.